டைரக்டர் சார் யோகி பாபு டைலாக் ஒன்று சொல்லுவார் அது இப்போ ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு பாடினா கூட காப்பிரைட்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க வச்சிங்களா இல்ல ஜென்ட்காக பண்ணீங்களா இல்ல ஆக்சுவலி வந்து அந்த அந்த சீன்ல வந்து அந்த படத்துக்கு அந்த படத்துல வந்து ஒரு எப்பவுமே இந்த அந்த படத்திலலாம் வந்து ஒரு நம்ம ஒரு ஹம் பண்ணுவோம் ஒரு பாட்டு பாடுவோம் இப்போ ரியல் லைஃப்ல கூட நம்ம வண்டியில் போகும்போது ஒரு பாட்டு பாட்டு போவோம் ஏதோ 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 ஒன்று பாட்டு பாட்டே போவோம் அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது நமக்கு என்னென்னா அது நம்ம அதிகமாக தான் பாடுறோம் ஆனால் அது படத்தில் வைக்கும்போது வந்து அது வந்து இவங்களா பாடும் பாடும்போது அது ஒரு காப்பிரைட்ஸ் பிரச்சனையாக வருதுன்றத வந்து அது நாங்கள் சும்மா அது பேசிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு பாட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் அப்போ அது சும்மா ஒரு கேஷுவலாக ஜாலியாக சொன்னது தவிர வந்து பற்பசாலாம் எதுவுமே வைக்கல அது ஒரு சின்ன ஒரு அந்த சீனோட ரிலேட்டடா சும்மா ஜாலியாக ஐயோ இந்த பாடப்பட்டா தப்பாகிடுச்சு அது ஒரு நல்லா பாசிட்டிவா தான் இருக்கும் அந்த படம் அந்த ஒரு அந்த ஒரு டைலாக் மட்டும் நீங்க கேட்டிருக்கீங்க அது ஃபுல் சீனை பார்த்தா அது ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் இந்த படம் இந்த இது பார்க்கும்போது இந்த கைதி படம் மாதிரியே ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு இதை பார்க்கும்போது அது அப்படிதான் தெரியுது கை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னாவே அதுல வந்து போலீஸ்கார வந்து கைதி காப்பாற்றுவாரு இதுல வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அது எப்படி மேட்ச் பண்ற மாதிரி இல்லை அது அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அந்த கைதி வந்து அது அவுட் அண்ட் அவுட் அவுட் வேற மாதிரி விஷயம் இது என்னுடைய படம் வந்து கைதினா எல்லா படத்துலயுமே கைதிகள் போலீஸ்ன்ற விஷயம் எல்லா படத்துலயும் தொண்டு தொட்டு வந்துட்டு தான் இருக்கு தொடர்ச்சியா டிராவல் பண்ற மாதிரி இருக்கு அத்தா கிட்ட ஆமா அது அது தொடர்ச்சியா டிராவல் பண்ற மாதிரி அதான் கதைகள் வந்து வரும்போது தொடர்ச்சியா டிராவல் பண்றது நிறைய படத்துல வருது ஆனா அதோடைய ஜானர் வேற இதோடைய ஜானர் வேற அதுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது புரிஞ்சு சார் சார் இது வரைக்கும் நடந்த ஈவெண்ட்லேயே எல்லா ஈவெண்ட்டும் நீங்க பாத்துருப்பீங்க யோகி பாபா சார் வந்து யாருமே வந்து குரச போனதே கிடையாது ஆனால் இந்த மேடை மட்டும்தான் அவர் வந்து வாழ்த்தி பேசியிருக்காங்க என்ன காரணம் சார் உண்மையை சொன்ன சார் என்னன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் ப்ரமோஷன் இல்லாத ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க சரிங்களா இன்னைக்கு வந்து வந்து நீங்க தான் சொன்னீங்க வாழ்த்தினே இருக்கீங்க ரொம்ப நேரமா இது என்ன என்னோட நடிக்க வந்ததிலிருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவா எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்லியா டிராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன எதுன்னு தெரியாம பேசுறாங்க இப்ப எப்படின்னா நான் இப்ப நம்ம படம் எடுத்தோம் அவரை பற்றி தெரிஞ்சிச்சு அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னா கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணாமையே அந்த படத்தை எடுக்காமையே அவங்க பல பேர் சொல்ற குற்றச்சாட்டு வந்து அதை ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்கு அவ்வளவுதான் அஜ்மல் சார் ஒரே ஒருத்தங்க கேள்விக்கு ஒரு சின்ன விளக்கம் யோக பேபு எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியா அரை நாள் ஒரு நாள் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேருக்கு இல்லாமல் அவ்வளோ ரொம்ப பெருந்தமையாக பண்ணிடுறாரு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமாக அவருடைய போஸ்டர் பெருசாக போட்டு யோகி விவாகர் நடிக்கணும்னு போட்டுடுறாங்க அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆச்சு ஏன்னா அது அவரே நடிச்சு படமாட்டேன் ஆடியன்ஸ் வரும்போது ஒரு சீனில் வந்துட்டு போவார் அதனால் அந்த வகையில் சின்ன படங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணுறாரு நான் அனுபவத்தில் நான் பார்த்து சொல்கிறேன் சின்ன சின்ன ஒரு ஆறு நாள் ஒரு நாள்லாம் பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நடித்து கொடுத்துட்டு போகிறார் அந்த வகையில் நிச்சயமாக தான் பிரச்சனை ஏதோ விவகை எங்களுக்கு கம்ப்ளைண்டாக கால் ஆகவோ சம்பளமாகவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்ததில்லை தேங்க்யூ அஜ்மல் அஜ்மல் சார் அப்படின்னா டைரக்டர் டைரக்டர் கிட்ட வந்து இப்போ அவர் ஏதாவது ஒரு டைலாக்ஸ் சொல்லி சொல்லும்போது அவர் இல்லை இல்லை இதை நான் போடுறேன் நீங்கள் அதை போடுங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டார் சார் நீங்கள் சொன்னது வருதா ஓகேவா அப்படின்னு தான் அந்த இதுலேயே ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் அப்படி தான் இதை புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு ஸோ அந்த உண்மையை தான் நான் சொன்னேன் அஜ்மல் அஜ்மல் சார் அஜ்மல் சார் ஒரு ஒரு நிமிஷம் பைக் தர இன்னொரு பைக் அஜிமா சார் ஆக்சுவலா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்ப பேசும்போது சொன்னீங்க அஞ்சாதே படமும் கோ படம் பண்ணும் போதும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க நடுவுல கோட் நடிச்சிங்களே ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா நிறைய கிடைச்சிச்சு இல்ல அது அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டரா பண்ணிருக்கேன் இது முழுசா கேரக்டரா பண்ணிருக்கேன் சோ அதனால அதை பத்தி பேசுறேன் அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி ஆமா ஹீரோ பண்ணனால அது வந்து விஜய் சாருக்காக வெங்கட் பிரபு சாருக்காக பண்ணப்படும் அதனாலதான் அப்படி பேசணும் வாரம் வாரம் பத்து படம் வருது ஏற்கனவே விஷால் சார் இப்படி இருந்தப்ப ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க அப்ப உதயா சாருக்கு தெரியும் இப்ப அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் வந்துச்சுன்னா தயாரிப்புக்கு வந்து உதவியா இருக்கும் ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்சா என்ன

குடிசு கவுன்சில் ஈஸி மெம்பராக இருந்தால ஏன் அதை பேசி முடிவுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க இல்லை இல்லைண்ணா அது ஒவ்வொரு நிகழ்வும் அங்கே நடந்துகிட்டே இருக்குது ஆக்சுவலாக எல்லாமே அங்கே நடக்கிற விஷயங்களில் மீட்டிங்கில் நடக்கிறதெல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு உங்களுக்கே தெரியும் அது ஒரு நாம் செருக்கு அந்த அது வந்து அங்கே தான் பட் நடைமுறைக்கு ஒவ்வொரு விஷயம் வரும்போது தான் அது வந்து இது யார் பண்ணாங்க இது பண்ணாங்க உங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி நிகழ்வு நடந்தால் இருக்குது வெளியே பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க அதுக்கு நாங்கள் பதில் சொல்லவே முடியாது ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க நான் சார சாரம் மட்டும் சொல்ல எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க இதில் வந்து நீங்கள் நாங்கள் அப்படின்ட்டுலாம் ஒன்றும் இல்லை பாகுபாடு எங்களுக்குள்ள யாருக்கிட்டும் இல்லை அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா நினைக்கிறாங்க நினைக்கிறவங்களுக்குலாம் அது வந்து கண்டிப்பாக அது மூஞ்சிலடிச்ச மாதிரியான நிகழ்வுகள் வரும் ஏன்னா நல்லது நடக்கும் கண்டிப்பாக சார் ப்ரொடியூசர்ஸுகளுக்கு நல்லது நடக்கும் இல்லை இல்லை அது இல்லை பதில் இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த ரிலீஸ் ரிலேஷனை கொண்டு வர முடியும் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இல்லை அதுதான் உண்மை சீக்கிரம் ஒற்றுமை சார் உதய சார் ஒரு கேள்வி இது இப்போ நிறைய பன்னண்டியா படங்கள் வருது இந்த படத்துலேயும் வந்து டைரக்டர் கன்னட படம் அஞ்சு படம் பண்ணியிருக்காரு கன்னட நடிகெல்லாம் நடிச்சிருக்காங்க பிரிய நடிகர்களாக நடிச்சிருக்காங்க ஹீரோயினும் கண்ணா இந்த படமாக தமிழ மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க வேற கன்னடம் தெலுங்கு அதெல்லாம் கூட நீங்கள் டப்பிங் பண்ணலாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல இந்த பஸ்ஸு போயிட்டு ஒன்று சொன்னீங்க அதுக்கு மட்டுமே ஒன்றரை கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆகிடுது அது அந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக அந்த படத்தில் இருக்குமா அதில் அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு கண்டிப்பாண்ணா இது வந்து பஸ் ஃபைட்டு வந்து அது கதைக்கு தேவைப்பட்டுச்சு பஸ் ஃபைட்டு வந்து அந்த கதைக்கு தேவை இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் கதை சொல்லும் அதான் சொன்னார் சார் பஸ் ஃபைட்டு வந்து இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசராக இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்கலாம் மூணு பேர் ப்ரொடியூசராக இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாம் இந்த பஸ் ஃபைட்டை நல்லா பிரபாதமான ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்றைக்கி தேட்டரில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட்டு வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஒரு அந்த மூமெண்ட்டாக இருக்கும் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் குறிப்பாக அந்த பஸ் ஃபைட்டு ஓட்டினரு செம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டினார் அவருக்கு நான் அதான் நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும் அவருக்கு ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு லைவாக பார்த்தோம் லைவாக அந்த ஷார்ட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடவுளெல்லாம் வேண்டிட்டு தான் நாங்கள் இருந்தோம் ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும்னு தான் படம் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் இருக்கும் அண்ட் நீங்கள் கேட்டது வந்து இது வந்து கன்னடத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது பெங்களூரில் வந்து ரிலீஸ் ஆகுது பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுறாங்க அந்த அது தமிழில் தான் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது அதே மாதிரி கன ரிலீஸ் ஆகுது அதுவும் அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெஃபினெட்டா அந்த அடுத்தடுத்த பேன் இண்டியா லாங்குவேஜ் தெலுங்குல இப்போ டப்பிங் போகுது தெலுங்குலயே பிளான் பண்றோம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில இருக்கு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா அது கண்டிப்பா பிலிமா உங்க கையில தான் இண்டியா பிலிமா இருக்கு ஒரே சார் லாஸ்ட் சார் என்னன்னா உங்களுக்கும் தான் சார் என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் வேற வேற சங்கத்துல இருக்கீங்க ஆனா உங்க சங்கத்துல ஒருத்தர் சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா நேத்து விஷால் சார் என்ன சொன்னாருன்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்க ஆனால் வந்து நடப்பு சங்கத்தில் வந்து சின்ன சின்ன படங்களும் பண்ணுறாங்க பெரிய படங்களும் பண்ணுறாங்க இப்போ இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள் ஆனால் இன்றைக்கி வந்து வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து எங்களை கூப்பிட்டு ரிவியூ எடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு இப்போ வந்து விஷால் சார் எடுத்து நடவடிக்கை சரியா பேச்சு சார் அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பாக தேவை தான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை தான் அதாவது இப்போ நம்ம இங்கே விமர்சனம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ எடுத்து பண்ணி இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் போட தான் போகிறாங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு சி இருக்கலாம் ஒரு மலேசியாவில் இருக்கலாம் இல்லைன்னா வேற வேற வேறு லாங்குவேஜில் இருக்கலாம் இல்லைன்னா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டரில் வந்து வெளியில் வந்து விமர்சனம் பண்ண தான் போகிறாங்க தேட்டரில் வந்து தேட்டரில் மட்டும் வராதிங்க வெளியில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுல அது அவரோட கருத்து விஷால் சாரோட கருத்து அதை அவருடைய அவரே இருக்கிறேன் பட் என்னை வரைக்கும் ஒரு ஆடியன்ஸாக எங்களை மாதிரி கலைஞர்களுடைய உழைப்பு தெரியறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் அது எங்களை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் என்னென்னா யாருமே ஒருத்தவங்களை ரொம்ப ஊன் பண்ணி பேசாமல் ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாமல் பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாமல் அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான் அது அந்த மாதிரி மட்டும் போகாமல் அதை மட்டும் தவிர்த்துட்டுன்னா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பயுமே அப்படி பண்ண மாட்டாங்க சில சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணுன்றது என்னுடைய ஆசை சார் உதய சார் இல்லைன்னா கூட்டி கழித்து நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க திட்டுறதுன்னா ஒரு மூணு நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்லுவேன் வேற ஒன்றும் சொல்லுங்க சார் ஏமா இந்த தேட்டருக்கு வந்துடுவாங்க படம் பார்த்து ஒரு ஆடியன்ஸ் பிடிச்சி போய் அதை அது வரவிடாமல் பண்ணிடுறாங்கன்றதுதான்

ஒரே கேள்வியில் ரெண்டு கேள்வி அதாவது உங்கள் அப்பா வந்து இப்போ கலைஞர் கூடலாம் இருந்தவர் தமிழ் தமிழ்னு வாழ்ந்தவர் இருக்காரு நீங்கள் வந்து திருநெல்வேலின்னு ஆரம்பித்தோம் கடைசி படம் கூட தமிழில் உத்தமராஜா அந்த மாதிரி வச்சிங்க பின்னா அக்யூஷ்னு மாறிட்டீங்க இது ஒரு கேள்வி அடுத்து அஜ்மல் பவன் இந்த படத்தில் நல்ல நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க இவங்க கூடலாம் நடிக்கிறப்போ நீங்களும் ஒரு பெரிய நடிகர் உங்கள் நடிப்பு திறமை கொஞ்சம் டல்லாக தெரியாதா அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார் முதல் கேள்வி வந்து அப்பா அது ஒரு பக்கம் தமிழ் என்னுடைய தமிழ் படம் திருநெல்வேலியில இருந்து என்னுடைய டைட்டில் வந்து நிறைய தமிழ் டைட்டில் இருந்திருக்கு இப்போ இது டேரக்டரோட ஆப்ஷன் இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லும் அந்த கதைக்கு இதுதான் கரெக்டான டைட்டில் அப்படின்றது வந்து எனக்கு பட்டுச்சு அதனாலதான் அதனால இதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு டேரக்டரோடைய பாட்டில் வந்து நம்ம அதை உடன்பாட்டுலானே சார் கண்டிப்பா இதை பர்பஸாலாம் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கணும்லாம் இல்ல இந்த கதை நீங்க படம் பார்க்கும் போது இந்த கதை கரெக்ட் டைட்டில் கரெக்டா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் நம்பர் ஒன் அடுத்து நீங்க கேள்வி கேட்டது வந்து இப்ப அஜ்மல் சார் இருக்கிறாரு அஜ்மல் பதில் இருக்கிறாரு ஜாமிகா இருக்காங்க எல்லாமே சார் ஒருத்தர் கதைக்கு என்ன தேவையோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் டெஃபினட்டா இந்த படத்துல இருக்கும் கதைக்கு என்ன மீட்டரோ அந்த மீட்டரை கரெக்டா இப்ப டேரக்டர் வந்து வேலை வாங்கியிருக்காரு நான் மட்டும் இல்ல இதுல நடிச்ச எல்லா நடிகர்களாக இருந்தாலும் சரி எத்தனை நடிகர்கள் நம்ம ஃப்ரேம்ல இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்டிஸ்டா கண்டிப்பா நம்மளால முடியும் அந்த என்னால் ஜஸ்டிஸ் பண்ண முடியும் நம்பி தான் அது டேரக்டரும் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு நம்மளும் அதை நம்பி ஏதாவது ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் நைன்டி பர்சென்டாவது பண்ண முடியும்ன்ற நம்பிக்கை நமக்கு அது வருது ஸோ அதனால எத்தனை ஆட்டு இன்னைக்கு வந்து மல்டி ஹீரோஸ் தான் படம் பண்ணணும் ஏன்னா வரைக்கும் வந்து இப்போ ஒரே ஹீரோவாக வந்து அப்படி பண்ணுறத விட எல்லாரும் மல்டி ஹீரோஸாக படம் பண்ணுற போது இன்னும் ஒரு தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்குன்றது என்னுடைய ந நரன் பாலகுமார்ஜி சொல்ல நம்ம படம் வந்து எக்கோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நிழற்குடை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான மியூசிக் கொடுக்குறீங்க ஆனால் தொடர்ந்து படங்கள் பண்ணுற மாதிரி தெரியல தாம் டூம் நடிக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து பண்ணுறாங்க நீங்கள் மெலோடியும் சரி இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் சரி பிரமாதமாக கொடுக்குறீங்க என்ன காரணம் செலக்ட் பண்ணி பண்ணுறீங்களா இல்லை வரலையா சூஸியாக பண்ணுறேன் சார் நான் ரொம்ப சூஸியாக பண்ணுறேன் கேட்டு வந்த

நிக்கில் முருகன் நீங்க பிரைஸ் பண்ண எனக்கு ஆச்சரியமே கிடையாது நைன்டி பைவ்ல இருந்து அவரோட துடிப்ப பாக்குறேன் இதே துடிப்பை அரும்புமேசையில இருந்தார் நல்லா வளர்ந்திருக்காரு அவர் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா அவர் படங்கள் மட்டும் ஜெயிக்கணும் இல்ல எல்லா பிஆர் படங்களும் ஜெயிக்கணும்னு மனதார விரும்பக்கூடிய மனசு அந்த மாதிரி ஒரு ரேர் பர்சன் நல்லா தெரிஞ்சதா நான் சொல்றேன் அப்புறம் வந்து அவன் பர்சனல் விஷஸ் ஐ அம் டர்னிங் செவென்டி ஆன் ஆகஸ்ட் என்னோட விஷஸ் த ஹோல் தேங்க் யூ ஸோ மச் சார் தேங்க் யூ வெரி விஷேஷன் டைரக்ட்டா டைரக்ட் டைரக்ட் சார் சமீப காலமா பார்த்துருப்பீங்க காவல்துறையை பத்தி பேடா தான் போயிட்டுருக்கு இந்த படத்துல அக்யூஸ்டு போலீஸை காப்பாற்றுதா இல்ல போலீஸ் அக்யூஸ்டை காப்பாத்துதா இது நான் வந்து இந்த காவல் சார் இது காவல்துறையை பத்தியோ அவங்கள பத்தியோ இல்ல தப்பாவோ கரெக்டாவோ சொல்லல எல்லா இடத்துலயுமே எந்த இடமா இருந்தாலும் இப்போ சார் சொல்ற மாதிரி எல்லாருமே அக்யூஸ் தான் எல்லாருமே அக்யூஸ் தான் எல்லாருமே நல்லவங்க தான் அந்த சமயமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும்தான் ஒருத்தனை எப்படி மாத்து இதில் இதுல உதயா சார் நீங்க திருநெல்வேலி படத்துல வந்து அறிவிப்பும் ஆரம்பிச்சு அவருக்கும் ஒரு தனி இது பண்ணாரு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க உங்களுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு அவரோட நினைவுகளை சொல்லுங்களேன் இன்னைக்கு இன்னைக்கு நான் ஃபீல் பண்றது அதாவது இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நான் இருக்கும் போது என்னோட ஆடியோ லான்ச் ஃபீல் பண்ணது ஒண்ணு எங்க அம்மா இல்ல இன்னொன்னு விவேக் சார் இல்ல இந்த ரெண்டு தான் ஏன்னா என்னுடைய எல்லா படத்துடைய ஆடியோ லான்சுக்கும் விவேக் சார் இல்லாம இருந்ததே கிடையாது அது மீடியா எல்லாத்துக்கும் தெரியும் அவருடைய மிகப்பெரிய நண்பர்கள் வட்டாரத்துல அவர் ஆறு பேர் ஒரு நண்பர்கள் வட்டாரம்னா அந்த ஆறாவது நண்பர் ஒரு குறிப்பிய வட்டாரத்துல சோ அவர் அவர் என்னால இன்னமும் ஜீரணிக்க முடியல மிகப்பெரிய ஒரு கலைஞன் எனக்கு வந்து என்னுடைய கேரியரில் எப்பயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உதயா நீ ஜெயிக்கணும் நான் யாருக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்கள் அம்மாவுக்காகவும் விவேக் சாருக்காகவும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த கேள்வி கேட்ட உங்களுக்கு ரொம்ப நன்றி விநாயகர் சார் ஏன்னா உங்களுக்கு தெரியும் விவேக் சார் எனக்கும் எவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு தெரியும் நான் இன்றைக்கும் மிஸ் பண்ணுறேன் என்னால் விவேக் சாருக்கு ஏதாவது பண்ண தான் நான் விவேக் சாரோடைய அந்த நினைவு அந்த டைமில் ஃபஸ்ட் இயரில் பண்ணும்போது நான் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சேன் சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலைன்னு அந்த ஏரியாவுக்கு வரணும் அந்த ஏரியாவுக்கு வரணும்னு அப்போ அண்ணன் பூச்சி முருகன் இருந்தாங்க அது நான் உடனே சொல்லி அண்ணன் அதுக்கு மிகப்பெரிய சிஎம்க்கு இன்றைக்கும் நான் நன்றி சொல்லிக்கணும் என்னுடைய ஆசை சின்ன கலைவனா விவேக் சார் சாலையில் பார்க்கும் நான் ஒரு துரும்பா இருந்திருக்கேன்றது என்னுடைய சந்தோஷம் அதாவது ப்ரொடியூ வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பேட்டா செட்டில் பண்ணு அப்படின்னு ஓடி அந்த இதில் அந்த ஃபோன்ஸில் தான் போனேன் பேட்டா செட்டில் பண்ணுங்க சார் பணத்துக்கு பேமெண்ட் கொடுங்க சார் டென்ஷன் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துட்டார் இந்த படத்தில் எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க இல்ல சார் இல்லைன்னா நான் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க அப்பா தேங்க் யூ அனைவருக்கும் நன்றி